வணக்கம். இன்றைய பதிவில் தஞ்சாவூர் ஸ்பெஷல் திருவையாறு அசோகா அல்வா ரெசிபி செய்ய போகிறோம். ஸ்வீட் ரெசிபி. இது செய்யறதுக்கு முதல்ல இது ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கப்பால் எந்த கப்பு வேணாலும் நீங்கள் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டரை கப்பு அளவு தண்ணி ஊற்றணும். நான் இதை வந்து கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா உரசி உரசி நல்லா அலசிட்டு வந்துட்டேன், இருத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஒரு கப்பு, எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டரை கப் அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு நாலு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் அந்த திருவையாறு சைடில் அசோகா அல்வா இல்லாத கல்யாணமே கிடையாது. எல்லா கல்யாணத்துலேயும் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இந்த ஸ்வீட் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் நல்லா மைய வேகிற வரைக்கும் வச்சுக்கலாம். நல்லா ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு மூணு நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இது நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விடாமல் அரைக்க முடியலன்னா சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விடுங்க, போதும். இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த வெந்த பாசி பருப்பை மிக்சியில் சும்மா ஒரு அரை கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஊற்றி நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா முதல்ல செவக்க வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம இந்த முந்திரி பருப்பை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போது முந்திரி பருப்பை எடுத்துகிட்டு அதே நெய்யில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவோ அல்லது மைதா மாவோ நீங்கள் போட்டு இதில் எண்ணெயில் நெய்யில் பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து அந்த அல்வா வந்து இணைஞ்சி வர்றதுக்காக இதை போடுறது. நம்ம இதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆன் பண்ணி இப்போது நல்லா இந்த மாவு இதில் பொரிஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச பாசிப்பருப்பு விழுதை இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுட்டு அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. அது சேர்த்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம கிண்டும் போது ஹையில் வச்சுக்கலாம். இதில் சிம்மிலே வச்சு நீங்கள் செய்யலாம்.
இப்போது இந்த அரைச்ச பச்சை பயிறு விழுதை நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ அடுத்தது நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ரெண்டரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த பாசி பருப்பு கூடவே சேர்த்து அரைச்சிக்கிட்டாலும் அரைச்சிக்கலாம். நான் இதிலே ஒரு தேவையான அளவு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இதிலேயே சேர்த்து கிளறும்போது சர்க்கரை வந்து இலகி கரைஞ்சி கொஞ்சம் தண்ணி விடும். அந்த கண்டென்ட் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இப்போ கொஞ்சம் கைவிடாமல் அடி பிடிக்காமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேன். ரெட் கலர் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் இழுத்துக்கும், அதனால் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக ஒரு கால் கப்பு நெய்க்கு தேவைப்படும். கலர் போட்டால் தான் அந்த அசோகா அல்வாவுக்கு ஒரு டேஸ்ட்டு, கலரு, ஸ்ட்ரெச்சரு எல்லாம் பார்த்தா அழகாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே வரணும். வத்த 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 அந்த சுகர் வந்து கரைஞ்சி அந்த தண்ணியை வந்து நம்ம சுண்ட வைக்க போகிறோம். அவ்வளோதான். இந்த கலர் தான் இதுக்கு அழகே கொடுக்கும். பாருங்கள், இது வரைக்கும் நான் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இப்போது நெய் வறுக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போது அது அப்சர்வ் ஆகிடும் அந்த நெய் எல்லாம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்ம ஊற்ற வேண்டியதாக வரும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ரெச்சர் அழகாக நம்ம எடுத்து தட்டினோன்னா அழகாக சூப்பராக இருக்கும். கல்யாண வீடுங்களில் செய்கிற மாதிரியே. நீங்கள் நெய்க்கு பதில் ஏதாவது ஆயில் கலந்துக்கிறதுனாலும் கலந்து செஞ்சுக்கோங்க. நெய் கம்மி பண்ணாலும் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை நல்லா கிளறி இன்னும் பக்குவம் வரணும், ஒட்டாத பக்குவத்துக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் எல்லாமே நல்லா இழுத்துக்கிச்சு. இப்போ நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ வானல் ஒட்டுற மாதிரியே இருக்குது. இப்போ நம்ம மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்றேன். இதை மொத்தத்தில் ஒரு கால் கப்பு நெய் ஆச்சு எனக்கு. கால் கப் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து நல்லா இழுத்துக்கிட்டு நல்லா சுண்டின பிறகு நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வந்து வெளியில் வரும் பிரிஞ்சு. அப்போ அந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜுன்னு இறக்கணும். இப்போது இதையும் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம கிண்டி எடுத்துடலாம். நல்லா நம்ம மாவு அந்த பச்சை பயிறு மாவு வெந்த மாவு தான். ஆனால் அது வந்து நல்லா திக்காகும்போது நம்மளுக்கு அது ஒரு மாதிரி இணக்கமாக நல்லா தெரியும். உடனே அரை அரைச்ச உடனே போட்டு கிளறும்போது டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டானதாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய பக்குவம் வரணும். இன்னும் நம்ம ஏன்னா ஊற்றின நெய் வந்து இன்னும் உறிஞ்சலை. இது இது உறிஞ்சி எடுத்து அதுக்கப்புறம் டைட்டாகி அந்த ஊற்றின நெய்யெல்லாம் வெளியே வரும். நெய் பிரிஞ்சு வரும்போது தான் நம்ம இறக்கணும். பாருங்கள் இப்போ எவ்வளோ ஒரு ஈஸியாக இருக்குது பாருங்கள். முதல்ல ஊற்றும்போது டைட்டாக இருந்தது, கிண்டுறதுக்கே கஷ்டமாக இருந்தது. இப்போ பாருங்கள் ஈஸியாக இருக்குது.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் வந்து மேலே பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா அழகாக கிளறி விட்டோம்னா இப்போ பாருங்கள், அப்படியே சு சுருள் சுருளாக நம்மளுக்கு நம்ம சொன்ன பேச்சு கேட்குற மாதிரி அப்படியே ரவுண்ட் அடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் தான் இந்த அல்வாவுக்கெல்லாம் இருக்கணும். நீங்கள் சாதா வாணலில் செஞ்சிங்கன்னா கூட இந்த மாதிரி ரவுண்ட் அடிக்கும். நீங்கள் கா இதில் செய்யறதுனால நான்ஸ்டிக்கில்னு நினைக்காதீங்க. சாதா வாணலில் செஞ்சாலும் இந்த அளவுக்கு செய்யும்போது ஒரு கால் கப்பு நெய்யோ இல்லை ஆயிலோ நீங்கள் கலந்து செய்யுங்க, சூப்பராக வரும் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், இப்போ தான் இது பக்குவம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா சுற்றிரும் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வேலை கொப்பளிச்சிட்டு வருது பாருங்கள். இந்த அளவு நம்மளுக்கு பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியோ திராட்சையோ நட்ஸு எதுவும் இருந்தாலும் நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பக்குவமான அதுக்கு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய Ashoka halwa Thiruvaiyaru special Ashoka halwa ready ஆகிடுச்சு. இப்போ இதை நான் நல்லா ஆறின பிறகு பவுலில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ஈஸியாக செய்திடலாம். நல்லா அழகாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு ஸ்வீட்டு அஞ்சே நிமிஷம் நம்ம ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா இது நம்ம கொட்டி கிளற வேண்டியது தான். நல்லா அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.